நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். New Holland tractor Jason baler செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். New Holland tractor Jason baler செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி நியூ ஹாலண்டில் நாற்பத்தி ஏழு பத்து மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல். ரன்னிங் ஹவர்ஸ் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மணி நேரம் ஓடி இருக்குங்க. வண்டி கூடவே ஜெய்சன் பேலரு கொடுத்துட்றாங்க. பேலருடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியில் சட்டில் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. ஃபார்வர்டு அண்ட் ரிவர்ஸ் மூவிங்க்கு ஈஸியாக பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய சட்டில் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ் ஃப்ரண்ட் ஒரு அறுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்குங்க. பேக் ஒரு முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவுடையார் கோவில் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. New Holland tractor with Jason baler செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.